வணக்கம் நண்பர்களே. வேலையில்லா திண்டாட்டம், வேலை வாய்ப்பு உருவாக்குவதில் அரசாங்கங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால்கள் என்று சமகாலத்தில் நாம் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிற விஷயங்கள் வேறு. ஆனால் இன்று Revenge Quitting, அதாவது வேலையை ராஜினாமா செய்வதன் மூலமாக கம்பெனியை, நிர்வாகத்தை பழிவாங்குதல் என்ற ஒரு உணர்வு, ஒரு செயல் பரவியிருப்பதாக செய்திகள் வருகிறது. இளைஞர்கள் மத்தியில் இப்படி ஒரு ரிவெஞ்ச் இது எடுக்கிறாங்க அப்படின்னு. இது என்ன உளவியல், இதில் என்ன, இது இதற்கு பின்னால் என்ன ஆபத்து இருக்கிறது என்பதை குறித்து ஒரு சிறிய விளக்கமான செய்தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைப்பதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போது கொத்து கொத்தாக பணியாளர்களை வேலையை விட்டு தூக்கும் நிறுவனங்களை அவர்களை திடீரென வீதிக்கு வருவது தற்ப சமீபத்தில் கோவையில் கூட நடந்தது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்த ரிவெஞ்ச் குவைட்டிங்கிறது எப்படி வருது? இந்த ட்ரெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஒன்றிலிருந்து ஆரம்பித்ததா தனியார் நிறுவனங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக உருவெடுத்துவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது நிறுவனத்தை பழிவாங்க பேப்பர் போடுவதுன்னு ஒரு இது உண்டு, ஒரு சொல், ஒரு வழக்காட்டு சொல் உண்டு. பேப்பர் போட்டேன் அப்படின்னா நான் வந்து வேலையிலேருந்து நிற்க போகிறேன்னு நிர்வாகத்துக்கு நான் அறிவித்து விட்டேன் அப்படின்னு அர்த்தம். அப்போது இப்போ என்ன ஒரு கோஷம் கிளம்புது அப்படின்னா, உலக முதலாளிகளை விழித்து கொள்ளுங்கள் அல்லது விழித்தெழுங்கள் என்ற அறைகூவல் விடுத்திருக்கிறது இந்த சம்பவம். எப்படி பழிவாங்கும் இடத்துல டக்குன்னு வேலையை விடுவதற்கான காரணங்கள் என்ன என்பதை மனித மேம்பாட்டு வல்லுநர்களிடம் நாம் தீவிர விச தீவிரமாக அலசி பேசும்போது அதில் கிடைச்ச தகவல்கள், என்னை போக விட்டு பொடரில் சாத்துற அப்படின்னு ஒரு ஒரு நகைச்சுவை வடிவேலு அவர்களுடைய படத்தில் வரும். விஜய் நடித்த படம். அவர் போன உடனே க வாசல் படி தாண்டின உடனே டம்முன்னு கதவை சாத்துவார் விஜய். அப்போ என்ன போக விட்டு பொடரில் கதவை சாத்துற அப்படிம்பாங்க. அது மாதிரி வசீகரான்னு நினைக்கிறேன் அந்த படத்தோட பேர். அது மாதிரி கிட்டத்தட்ட விஜய் செய்வது போல தான் முன்பெல்லாம் பேப்பர் போட போகிறேன் அப்படின்னு வேலையை துறக்க தயாராக ஒரு பணியாளரை நிறுவனங்கள் டீல் பண்ணும். நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, எனக்கு அதை பற்றி அக்கறை இல்லை, நீ கிளம்புறதுன்னா கிளம்பு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஒரு செயல்பாடு, ஒரு நிகழ்ந்திருக்கும். நீ என்ன, ஆனால் இன்றைக்கி அப்படியே தலைகீழ மாறி நீ என்ன ரிஜெக்ட் பண்ணுறது, நானே போகிறேன் அப்படின்னு அந்த மோடுக்கு பணியாளர்கள் வந்துட்டாங்க அப்படிங்கிறதான் இது. இந்த பழிவாங்கல் ட்ரெண்ட் உலக அளவில் விஸ்வரூபமாக உருவெடுத்துள்ளதாக சொல்கிறார்கள். எப்படி நீங்கள் மாறுங்க, இல்லைன்னா நாங்கள் மாறிவிடுவோம் அப்படின்னு மிரட்டல் அஸ்திரத்தின் உச்சக்கட்டம் தான் இந்த பழிவாங்கல் வேலை துறப்பு அப்படின்னு இந்த மனிதவள மேம்பாட்டு துறை அல்ல மேலாளர்கள் அல்லது அதனுடைய எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. க்ளோஸ்டோர் என்ற வேலை தேடுவோருக்கான பயன்பாட்டு தளம் க்ளோஸ் டோர் ஒரு ஒரு ஆய்வை வெளியிட்டிருக்கு. வேலை தேடுவோருக்கான ஒரு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் இது அது அதில் கருத்து சொன்ன கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி சதவீதம் பேர் தற்போது வேலை பார்க்கும் நிறுவனங்களில் பொறியில் மாட்டிய எலி போல எந்த முன்னேற்றமும் இல்லாமல் வேலை பார்ப்பதாக சொல்லியிருக்காங்க. நாங்கள் மாட்டிக்கிட்டோம், வேறு வழி இல்லை, எங்களால் வெளியே வர முடியல அப்படின்னு. அப்போ ஒரே இடத்தில் தேங்கியது போன்ற ஒரு ஸ்டக் ஆயிட்டமோ அப்படிங்கிற தேங்கியது போன்ற உணர்வதாகவும் ஆய்வின் முடிவில் தெரிய வந்திருக்கிறது. பாக்கி முப்பத்தஞ்சு சதவீதத்தை வைத்து சமாளிக்கலாம் அப்படின்னு கம்பெனிகள் நினச்சா கூட, ஏன்னா அறுபத்தஞ்சு சதவீதம் இப்படி இருக்குன்னா பாக்கி முப்பத்தஞ்சு நினச்சி சமாளிக்கலாம் நினைத்தால் கூட இந்த அதிருப்தியாளர்கள் அலை எல்லா விதமான நிறுவனங்களிலும் நீக்கமற கலந்திருக்குது. இது யதார்த்தமான உண்மை. பெரு வெடிப்பாக வேலை துறப்புக்கு இது வித்திடும் என்று எச்சரித்துள்ளது அந்த அந்த ஆய்வு. பார்த்துக்கிடுங்க. இதை கண்டுகொள்ளாவிட்டால் சின்ன சின்ன கோபங்களை சேகரித்து வையுங்கள், நாளைக்கு பெரும் புரட்சிக்கு அது வித்திடும் என்ற லெனினின் தத்துவம் போல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு முழுவதும் பழிவாங்கும் பேரலையை உருவாக்கிவிடும். நல்லா பாருங்க, ஒருத்தர் வேலையை தொடர தொடரணும் அப்படிங்கிறதுக்கு, அதாவது தொடர்ந்து வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு பல்வேறு காரணிகள் இருக்கும். பொருளாதார காரணிகள் இருக்கும், குடும்ப சூழல் இருக்கும், பல்வேறு இதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வேலையை துறப்பது என்று எல்லோரும் சேர்ந்து முடிவெடுத்து விட்டால் இந்த காரணிகள் க மறைந்துவிடும். ஏன்னா கம்பெனிகள் யாருமே இல்லாமல் கம்பெனி வச்சு என்ன பண்ணுறது? அப்போ அந்த நிலை வந்துடும் அப்படிங்கிறத ஒரு எச்சரிக்கை ரிப்போர்ட்டாக சொல்கிறாங்க. மற்றும் ஒரு தளமான சாஃப்ட்வேர் ஃபைண்டர் அதனோட ஆய்வில் இருபத்தெட்டு சதவீத முழு நேர ஊழியர்கள் தங்கள் பணியிடங்களில் இந்த ஆண்டு பழிவாங்கும் நடவடிக்கையை மேற்கொள்ளப் போகிறார்கள், அடுத்த ஆண்டு இன்னும் பலர் பழிவாங்க திட்டமிட்டுள்ளனர் அப்படிங்கிறதா அலார்மிங் மெசேஜ் கொடுத்துருக்கு. என்ன, டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து இந்த முழு நேர ஊழியர்கள், பார்ட் டைம் ஜாப்லாம் இல்லை, ஃபுல் டைம் இருபத்தெட்டு சதவீதம் சாதாரணம் இல்லை. அப்போ அவங்க ரெடி ஆகுறாங்க. மார்க்கெட்டிங் மற்றும் அட்வர்டைசிங் நிறுவன ஊழியர்களில் பதினாறு சதவீதம் பேர் இந்த பழிவாங்கல் துறப்பில் முதலிடத்தில் இருக்கிறார்கள். மார்க்கெட்டிங்கில் ரொம்ப இருக்கும், அது ஒரு கணக்கு தான். அடுத்த இடத்தில் வேலை துறப்புக்கே பெயர் போன ஐடி நிறுவனங்கள், எப்போவுமே அடிக்கடி மாறிட்டு இருக்கிறது ஐடி நிறுவனத்தில் உள்ளது, பதினோரு சதவீதம் பேர். அதற்கு அடுத்த இடத்தில் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்கு துறையில் ஏழு சதவீதம் பேர் இருக்கிறார்கள். முதலாளிகள் விழித்துக் கொள்வது கட்டாயம். புரியுதுங்களா? இது என்ன கலாட்டா அப்படின்னு ஷாக் ஆகும் நபர்களுக்கு கடந்த காலங்களில் இந்த பழிவாங்கல் வேலை துறப்பு நிகழ்ந்திருப்பதாக சிலர் கூறுகிறார்கள். என்ன, அப்படி வேலையை விட்டவர்களில் பதினேழு சதவீதம் பேர் முழு நேர பணியாளர்கள் தான். அவர்களில் இரு இருபத்தி நாலு சதவீதம் பேர் புதிதாய் வேலைக்கு சேர்ந்தவர்கள். ஜென் எக்ஸ் எனப்படும் அதாவது இந்த ஜென்ரேஷனை குறிக்கிற ஒரு இதில் நாற்பத்தைந்து வயதை கடந்த பணியாளர்களில் இருபத்தோரு சதவீதம் பேரும் வேலையை விட்டிருக்கிறார்கள். நாற்பத்தஞ்சு வருஷம் கடக்கிறதுங்கிறது அதுக்கப்புறம் நான் ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாக வர்ற நேரம். இந்த நேரத்தில் இவங்க ஒரு வேலையை விடுறதுங்கிறது ஒரு நல்ல ஆலோசனை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த வேலையை விட்டிருக்கிறார்கள். பலரும் சின்ன சின்ன ஈகோ காரணங்களுக்காக கோபத்தோடு கிளம்பியிருக்கிறார்கள். ஆனால் இப்போது உருவாகியிருக்கும் பழிவாங்கல் வேலை துறப்பு அப்படி அல்ல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அப்படின்னா சரி, அப்படின்னா கம்பெனியை பழிவாங்க வேலையை விட்டால் சரி, அப்படி என்ன தான் அந்த கம்பெனிக்கு உங்களுக்கு பண்ணுச்சுன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு காரணம் இருக்கணும்ல. பணியாளருக்கு ஏற்படும் நிறைய நெகட்டிவ் அனுபவங்களில் தொகுப்பு தான் காரணம். என்னது? தொழில்நுட்பத்தின் அபரிதமான வளர்ச்சியினால் சற்றே பின்தங்கியுள்ள, அதாவது டெக்னாலஜி ரொம்ப வளர்ந்துருச்சு, ஆனால் இதில் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகாத டீம் ஒர்க்கில் நாட்டம். சிலவங்களுக்கு டீம் ஒர்க் பண்ணுறதுல ஒரு ஒரு சைக்க உளவியல் சிக்கல்கள் இருக்கும். எல்லாரோடையும் சேர்ந்து பழகிறதுல இருக்க ச சிக்கல். பணியாளர்கள் வெவ்வேறு தலைமுறையை சார்ந்த வயதினர் ஒன்றாக இருக்கும் பணிச்சூழல். இந்த ஜென்ரேஷன் கேப்பே இருக்கும். ஒருத்தருக்கு ஐம்பது வயசு இருக்கும், அதே டீமில் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வயசு உள்ளவங்களும் இருப்பாங்க. இந்த டீம் வேலைக்கு செய்யும் மேற்கு இதெல்லாம் மன அழுத்தத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய செய்தி. ஏன் வேலையை விடுறவங்களுக்கான செய்தி. செய்யும் வேலைக்கு ஏற்ற சம்பளம் கொடுப்பதில்லை போன்ற குற்றச்சாட்டும், ஆட்கள் பற்றாக்குறையோடு அதிக வேலையை கம்மியான ஆட்களை வைத்து செய்யும் முக்கிய காரணங்களுக்காக சேர்ந்து கொள்கிறது. அங்கீகாரம் கிடைக்காமை, விரும்பத்தகாத கட்டளைகள், நெகிழ்வற்ற மோசமான பணிச்சூழல், இதெல்லாம் மூணு முக்கியமான ஃபேக்டர்ஸ். அங்கீகாரங்கள் ரெக்கக்னைஸ் பண்ணலை எங்களை, விரும்பத்தகாத கட்டளை, எங்களுக்கு ஒரு விருப்பம் இல்லாத ஒரு ஆர்டர் போடுறாங்க, நெகிழ்வு இல்லாத, அதாவது இந்த ஃப்ளெக்சிபிலிட்டி இல்லாத மோசமான பணிச்சூழல் உள்ளிட்ட கடுமையான பணி கொள்கைகளும் எரியும் தீயில் பெட்ரோலை ஊற்றுற மாதிரி ஆயிடுது. சரி, தங்களின் கேரியர் வளர்ச்சியில் கம்பெனி ஆர்வம் காட்டுவதில்லை, தங்கள் மதிப்பை நிர்வாகம் உணரவில்லை என நினைக்கும் இளைய தலைமுறை தலைமுறையினர் தயங்காமல் வேலையை விட்டு விடுகிறார்கள். வேலை பார்க்கும் நிறுவனத்தோடு பர்சனல் கனெக்ஷன் உருவாகவில்லை என்றால் அடுத்த செகண்டே பழிவாங்க கிளம்பி விடுகிறார்கள். இதுதான் இப்போ வர்ற ரிப்போர்ட்ஸு. அப்போ சாஃப்ட்வேர் ஃபைண்டர் தளத்தின் சர்வே ஒன்றில் இதுநாள் வரை வளர்ச்சி இல்லாததால் நாற்பத்தெட்டு சதவீதம் பேர், நல்லா பார்த்துக்கிடுங்க, நிர்வாகம் குறைத்து மதிப்பிடுவதால் முப்பத்தி நாலு சதவீதம் பேரும், கரியர் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இல்லாததால் முப்பத்தி மூணு சதவீதம் பேரும், மோசமான தலைமை மற்றும் நிர்வாகத்தால் இருபத்தேழு சதவீதம் பேரும், அங்கீகாரம் நிராகரிக்கப்படுவதால் இருபத்தி ஏழு சதவீதம் பேரும், வேலை மற்றும் குடும்பச் சூழலின் சமநிலை தருவது, அந்த ஜாப் அண்ட் ஒர்க் தவறுவதால் இருபத்தி நாலு சதவீதம் பேரும், குறைவான ஊதியத்தால் இருபத்தி ரெண்டு சதவீதம் பேரும், பணிச்சூழல் மோசமாக இருப்பதால் பத்தொம்போது சதவீதம் பேரும் பழிவாங்க உடனடியாக வேலையை விட இருப்பதாக கூறி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் பலர் இரண்டு மூன்று ஆப்ஷன்களை சேர்த்தே சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம சொன்னதுலேயே ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு ஆப்ஷனில் சிலர் ரெண்டு மூணு சேர்த்தே சொல்லியிருக்காங்க. இப்படி பழிவாங்க அதிரடியாக வேலையை விடுவதை சோசியல் மீடியாவில் பெருமையாக ஷேர் வேறு பண்ணிக்கிறாங்க இந்த இளைய தலைமுறை. பழி வாங்குறதுக்காக விட்டவங்க. நான் கம்பெனி விட்டு போனால் இந்த கம்பெனி வீழ்ச்சி பாதைக்கு செல்லும் என உளவியலாக நம்புகிறார்கள். எனக்கு உதவாத குடும்பம் எக்கேடு கெட்டு போ நாசமாக போனேன் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டில் தான் இவங்க விலகிறதா சொல்கிறாங்க. திட்டமிடாமல் இப்படி சடார்னு வேலையை விட்டுட்டா பாதிக்கப்பட்ட கதைகள் எதுவும் வராததால், அவங்க இது வரைக்கும் அப்படி பாதிக்கப்பட்டவங்கன்னு ஒரு ஸ்டோரி இல்லை அவங்களுக்கு, இந்த ட்ரெண்ட் உச்சத்துக்கு செல்லும் என்கிறது ஆய்வு.
ஆய்வோட முடிவே ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்குது. வேலையை விட்டவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா அடுத்து வேலையை விட்றோம் யோசிப்பான். ஆனால் அப்படி இல்லை, அந்த மாதிரி நியூஸே வரலை இங்கே. என்ன, அதனால் நிஜத்தில் இப்படி பலர் பழிவாங்க கிளம்புவது நிறுவனங்கள் தாக்கத்தை உண்டு பண்ணுமா அப்படின்னா பண்ணும் என்பதுதான் ஆய்வுகள் முடிவு. அப்போ என்ன, டீம் சிறிய சிறிதாவதால் திட்டங்கள் தேங்கிவிடும். இருக்கும் பணியாளர்களுக்கு வேலையை பிரித்து கொடுப்பதன் மூலமாக பணியாளர்களை அது சோர்வடை செய்யும். நல்லா பாருங்கள், வேலையை விட்டுட்டு போகிறவனுடைய வேலையை இருக்கிறவனுக்கு கொடுக்கணும். இப்போ என்னாகும், இருக்கிறவங்களும் சோர்ந்து போயிடுவாங்க. புது ஆட்களை வேலைக்கு எடுப்பதும் அவர்களுக்கு பயிற்சி அளிப்பதும் நேரத்தை பண பணத்தை விரயமாக்கும் ஒரு செயல். அதனால் தற்போது வேலையில் இருப்பவர்களும் குழப்பமான நிலைக்கு செல்வதோடு டீமோ டிமோட்டிவேட் மோடுக்கு போயிடுவாங்க, மனசோர்வுக்கு ஆளாவார்கள். நாளை அவர்களும் பழிவாங்க கிளம்ப வாய்ப்புள்ளது அப்படிங்கிறதான் ஆய்வோட முடிவு. இந்த பழிவாங்கும் வேலை துறப்பு நடவடிக்கையை கம்பெனிகள் எப்படி தடுப்பது அப்படின்னு ஆய்வில் கூற கூறப்பட்டிருக்கு. என்ன, பணியாளர்களின் இந்த அதிரடியை பற்றியும் பணியாளர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்தும் முதலாளிகள் அதிக விழிப்புடன் இருக்கணும். தங்களை நிர்வாகம் கரிசனையோடு அணுகுகிறது என்ற பிம்பமே வேலையில் பணியாளர்களை தக்க வைக்கும் என்பதை உணர வேண்டும். டிடிஐ, டெவலப்மெண்ட் டைமென்ஷன்ஸ் இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிற உலகளாவிய மனித மேம்பாடு மனிதவள மேம்பாடு மற்றும் தலைமை பதவிக்கான உருவாக்க அமைப்பு ஒரு முதன்மையான கணிப்பினை தங்கள் ஆய்வில் சொல்லியிருக்கிறது. என்ன இது? நிறுவனங்களின் உயர்மட்ட நிர்வாகம் எவ்வளவு டேர்ன் ஓவர் ஆகிறது, எவ்வளவு நஷ்டம் உண்டாகிறது, எவ்வளவு லாபம் வருகிறது என்றே தான் பார்க்கிறது ஒழிய தலைமை பதவிகளில் இருப்பவர்கள் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையில் பாதியை கூட ஊழியர்கள் மீது வைக்கவில்லை. இந்தியா போன்ற வளரும் நாடுகளில் வேலை வாழ்க்கை சமநிலைக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டதில்லை என்றாலும் ஆரோக்கியமான வேலை நேரமே சிறந்த பணியிடச் சூழலை உருவாக்கும், நஷ்டத்தை குறைக்கவும் உதவும். பணியாளர்கள் ஓய்வெடுத்து தங்கள் பணிச்சுமையை நிர்வகிக்க ஊக்குவிக்கப்பட வேண்டும். வழக்கமான அங்கீகாரம் மற்றும் வெகுமதிகளோடு பணியாளர்களை மதிப்பு மிக்கவர்களாக உணர வைப்பதும் மிக மிக அவசியம். இதுதான் யார் சொல்கிறாங்க? டிடிஐ, டெவலப்மெண்ட் டைமென்ஷன்ஸ் இன்டர்நேஷ்னல். அப்போது ஏடிபி ரிசர்ச் அப்படிங்கிற தனியார் நிறுவனம் ஒரு ஆய்வு செய்து தங்களுக்கு பயிற்சி அளித்து திறமையை அங்கீகரிப்பதை உணரும் ஊழியர்கள் அதே நிறுவனத்தில் நீண்ட காலத்திற்கு வேலை செய்ய விரும்புகிறார்கள். நன்கு வேலை செய்யும் ஆட்களை இனம் கண்டு அவர்களிடம் தலைமை பண்பை வளர்த்தெடுக்க நிர்வாகம் முயல வேண்டும். தெளிவான தகவல் தொடர்பும் வேண்டும். பின்விளைவுகளுக்கு அஞ்சாமல் பிரச்சனைகளை பற்றி கருத்து சொல்லும் நெகிழ்வுத்தன்மையை தான் பணியாளர்கள் எதிர் கனவு காண்கிறார்கள் அப்படின்னு அந்த ஆய்வு சொல்லுது. இப்போது இத்தனை விஷயங்களையும் சரி செய்தால் ஈகோ பார்க்காமல் வேலை செய்ய பணியாளர்கள் தயாராக இருப்பார்கள். இதில் இருக்கிற மிகப்பெரிய செய்தி, நான் மறை செய்தியாக நான் என்ன பார்க்கிறேன் என்றால், வேலை செய்பவர் இவர் முதலாளி முதலாளி வேலை செய்பவர் என்ற அந்த ஒரு வர்க்க பேதம், அந்த ஒரு உணர்வுகள் இல்லாமல் எந்த நிறுவனம் தேவையான இடத்தில் தங்கள் அதிகாரத்தை பயன்படுத்துவதும், தேவையுள்ள இடத்தில் அவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்குவதும் ஊக்கப்படுத்துவதும் எதிர்காலத்திற்கு இந்த கம்பெனி, இந்த நிர்வாகம் உங்களுக்கு உத்தரவாக உத்தரவாதமாக இருக்கும். உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் சரி, உங்களுடைய கேரியர் டெவலப்மெண்ட், உங்களுடைய சொந்த திறன் வளர்ச்சிக்கும் சரி இந்த நிர்வாகம் உத்தரவாதமாக இருக்கும் என்ற நம்பிக்கையை ஊட்டினால் மட்டுமே இனி எதிர்காலங்களில் பணியாளர்கள் முழு திறனுடன் நீங்கள் வேலை பார்க்க இயலும். இது இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லி வருகிறது. எல்லாவற்றையும் ஒரே சேனல் ஒரே செய்தி வீடியோவில் சொல்லிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய இதை சொல்கிறேன். முதல்ல இந்த ஆபத்தை சொல்லியிருக்கேன், இனி இதுக்கான வழிமுறைகள் வரும். இப்போ தொடர்ந்து என் வீடியோவில் கிடைக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், இதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.